இந்த ஒரு பொருளை மணி பர்சில் வைத்துக் கொண்டால் உங்களை பகைத்து கொண்டு யாராலும் இருக்க முடியாது. ஒரு சில பொருட்களுக்கு ஒரு சில விசேஷமான தன்மை உண்டு. இதை தாந்திரீக முறைகளில் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஒரு பொருளை நம்முடன் வைத்துக் கொண்டால் நம்மை யாராலும் பகைத்துக் கொள்ள முடியாது. துஷ்ட சக்திகள் நம் குடும்பத்தையும் வேலை செய்யும் இடங்களிலும் சுற்றியுள்ள பகைவர்கள் எவராலும் நம்மை நெருங்க முடியாது. நமக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு கூட அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த பொருளாக இந்த பொருள் இருக்கிறது. அது என்ன என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். 10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டிலும் உண்ணலாம் என்பது பழமொழி. 10 மிளகு இருந்தால் பகைவன் நமக்கு விஷம் வைத்து உணவு கொடுத்தாலும் அது நம்மை ஒன்றும் செய்யாது முறித்து விடும் என்பதால் அவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இந்த அளவிற்கு கொடிய விஷத்தை கூட முறிக்கும் தன்மை மிளகிற்கு உண்டு. மேலும் ஆன்மீகத்தில் கொடிய பகைவர்களை துவம்சம் செய்ய இந்த மிளகு போட்டு விளக்கு ஏற்றப்படுகிறது. மிளகு சனி பகவான் கால பைரவர் போன்றவருக்கு உகந்த ஒரு பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு பொருளை நம்முடைய மணி பர்சில் 7 மிளகை எப்பொழுதும் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் நம்மை எதிர்க்க வரும் பகைவர்கள் எவரும் சூழ்ச்சி செய்து நம்மை எதிர்க்க முடியாது. கூடவே இருந்து கொண்டு துரோகம் செய்பவர்கள் இன்றைய காலகட்டங்களில் ஏராளமானோர் இருக்கின்றனர். நம்மைப் போலவே அனைவரும் இருப்பார்கள் என்று எப்பொழுதும் தவறாக தப்பு கணக்கு போட்டு விடக்கூடாது. எனவே எப்பொழுதும் மிளகை ஒரு கருப்பு துணியில் சிறு மூட்டையாக கட்டி உங்களுடைய மணி பர்ச்சில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் பூஜையறையிலும் சிறு மூட்டையாக கட்டி மிளகை வைத்துக் கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் காலபைரவர் கோவிலுக்கு சென்று 27 மிளகை கருப்பு துணியில் மூட்டையாக கட்டி தீபம் ஏற்றலாம். இதனால் பகைவர்கள் தொல்லை ஒழியும், கடன் பிரச்சினை நீங்கும் என்கிற ஐதீகம் உண்டு.